வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். ஒரு படத்துக்கு மக்களோட ஆரவாரம் தான் ஒரு சிறந்த அங்கீகாரம்னா, அந்த படத்துக்கு கிடைக்கிற விருதுகளும் இன்னொரு அங்கீகாரமாக பார்க்கப்படுது. அதுவும் ஆஸ்கர் விருது ஒரு படத்திற்கான மிகப்பெரிய அங்கீகாரமாக பார்க்கப்படுது. இந்த ஆஸ்கர் விருதுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டு வருது. இது வரைக்கும் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட படங்கள் எத்தனை, என்னென்ன படங்கள்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆஸ்கர் விருதுன்னு சொன்னாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வருபவர் ஏஆர் ரஹ்மான் தான். அவர் ரெண்டு ஆஸ்கர் அவார்டு வாங்கிய முதல் தமிழரும் கூட. இப்போ எந்தெந்த படங்கள் ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்ட படங்கள்னு பார்க்கலாம். முதல்ல தெய்வ மகன். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த தெய்வ மகன் படம் தான் ஆஸ்கருக்காக அனுப்பப்பட்ட முதல் படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியிடப்பட்ட இந்த படத்தில் அப்பா இரண்டு மகன்கள்னு மூன்று கேரக்டரில் நடிச்சிருப்பார் சிவாஜி. அந்த காலகட்டத்திலேயே மூன்று கேரக்டர்லையும் நடித்து அசத்திருப்பார். தமிழ் சினிமாவிலிருந்து முதல்ல தெய்வ மகன் படம் தான் ஆஸ்கருக்காக அனுப்பப்பட்டுச்சு. அடுத்தது நாயகன். தெய்வ மகன் படத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷமாக எந்த படமே ஆஸ்கர் விருதுக்கு அனுப்பவே இல்லை. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் kamalhaasan நடித்த நாயகன் திரைப்படம் ஆஸ்கருக்காக அனுப்பப்பட்டுச்சு. சிவாஜி கணேசனுடைய பதினெட்டு வருஷ சாதனையை கமலோட நாயகன் படம் முறியடிச்சுது. அடுத்தது அஞ்சலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியிடப்பட்ட இந்த படத்தில் ரகுவரன், ரேவதி, ஷாமிலி அப்புறம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளும் நடிச்சிருப்பாங்க. அஞ்சலி திரைப்படம் குழந்தைகளுக்கான ஒரு சிறந்த படமாக பார்க்கப்பட்டுச்சு. இந்த படமும் ஆஸ்கருக்கு பரிந்துரைக்கப்பட்ட படம். அடுத்தது தேவர் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இந்த படம் வெளியிடப்பட்டுச்சு. தேவர் மகன் படத்தில் சிவாஜி கணேசன், kamalhaasan, நாசர், ரேவதின்னு பலர் நடிச்சிருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த படம் நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு, பல எதிர்ப்புகளையும் சந்தித்தது. இந்த தேவர் மகன் படமும் ஆஸ்கர் விருதுக்கு சென்ற படம். அடுத்தது குருதி புனல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் ரிலீஸ் ஆன இந்த படத்தில் கமல், அர்ஜுன், கௌதமி நடிச்சிருப்பாங்க. இது ஒரு அதிரடி ஆக்ஷன் படம். இந்த குருதி புனல் படமும் ஆஸ்கருக்கு சென்ற தமிழ் படம். அடுத்தது இந்தியன். டைரக்டர் சங்கர் இயக்கிய மிக பிரம்மாண்டமான படம் இந்தியன். இதில் kamalhaasan, சுகன்யா, மனிஷா நடிச்சிருப்பாங்க. இதில் லஞ்சத்திற்கு எதிராக எடுக்கப்பட்ட இந்த படம் நல்ல வரவேற்பையும் பெற்றுச்சு. இதுவும் ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்ட படம்.
அடுத்தது ஹேராம். டூ தௌசண்டில் ரிலீஸ் ஆன ஹேராமில் கமல், ஷாருக் கான், வசுந்தரா தாஸ், ராணி முகர்ஜி நடிச்சிருப்பாங்க. இந்த படமும் ஆஸ்கருக்கு சென்ற படம். அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் எல்லோருடைய வியப்பையும் பெற்ற ஜீன்ஸ் திரைப்படம், அப்புறம் விசாரணை, கூழாங்கல் போன்ற படங்களும் ஆஸ்கர் விருதுக்காக அனுப்பப்பட்டுச்சு. இந்த படங்களில் நாலு கமல் படங்களும் ரெண்டு சங்கர் படங்களும் ஆஸ்கருக்கு அனுப்பப்பட்டிருக்குங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான ஆஸ்கர் விருதுக்கு போட்டியிடுவதற்காக தமிழ் சினிமாவிலிருந்து ஆறு திரைப்படங்கள் அனுப்பப்பட்டது. அது மகாராஜா, கொட்டுக்காளி, ஜிகர்தண்டா, டபுள் எக்ஸ், தங்கலான், வாழை, ஜமா. இந்த ஆறு படங்கள் தான் மத்திய அரசால் முடிவு செஞ்சு அனுப்பப்பட்ட படங்கள். இதில் கொட்டுக்காளி திரைப்படம் ரஷ்ய திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு வெற்றியடைஞ்ச படமும் கூட. இந்த படங்களில் எந்த படம் உங்களுக்கு பிடிச்ச படம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.